Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அக்கம் பக்கம் பார்க்காதீர்கள், நடையின் மீதே கவனம் வேண்டும். ஆதார வசனம் 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 7வது வசனம். எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றார். நியாயாதிபதிகள் 6:14. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். தேவ நீதியை பெற்றவர்களே, ஒரு மனிதனுடைய பிறப்பும் இறப்பும் வருகையும் வந்த இடத்திற்கு திரும்பி போவதிலும் அவன் கையில் இல்லை. நம் காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. சங்கீதம் 31:15. முன்னறியப்பட்டு குறிக்கப்பட்டு அழைத்து நம்மை நீதிமான்களாக்கியுள்ளார் இயேசு. நீதியே செய்யாத நம்மை நீதிமான்கள் ஆக்கினார். நம்மை நீதிமான்கள் ஆக்குவதற்கு அவர் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு பாவமானார். இப்படி நம்மை ரட்சித்து உயர்ந்த திட்டங்கள் வைத்திருக்கிறேன் என்பதை நமக்கு உணர்த்தி வாக்குகள் கொடுத்து நம்பிக்கையை கொடுத்து தம்முடைய பரிசுத்த ஆவியானவரையே நம்முள் நிறைத்து, அதாவது தேவ அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது. நீ தனியாக இல்லை, தேவனோடு எந்நேரம் இணைந்திருக்கிறாய் என்ற ஜீவ நம்பிக்கையை கொடுத்து நித்தம் நித்தம் புது கிருபைகளை கொடுத்து அவரது கண்மணி போல் நம்மை காப்பதாக வாக்கு கொடுத்து வழி நடத்துகிறார். ரட்சிக்கப்பட்ட ஜனமாகிய நமக்கு ஒப்பானவர் இல்லை என்கிறது வேதம். உபாகமம் 33:29. நாம் சாதாரணமானவர்கள் அல்ல, இரத்த உடன்படிக்கை உட்பட்டவர்கள், பங்குதாரர்கள், வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள், கிறிஸ்துவுக்கு உடன் பங்காளிகள், தேவனின் நேரடி ஆளுகைக்கு உட்பட்டவர்கள். இதனால் தான் பவுல் இப்படி சொன்னார், என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறமாகிய தேவன் என்று. அக்கினி வேலி அடைத்து பாதுகாக்கிறார். உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதற்காக இதெல்லாம் பொய் என்று ஆகிவிடாது. அவரோடு பேசும் சிலாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். எந்த ஏஜென்ட்டும் நமக்கு தேவையில்லை. அப்பா பிதாவே என்றளவுக்கு புத்திர சுவீகார ஆவியை கொடுத்திருக்கிறார். இத்தனை அலங்காரமும் அந்தஸ்தும் பெற்ற நாம் இந்த உலகமும் பிசாசு நம்மை பற்றி பேசுவதை கேட்கலாமா? அவர்கள் பயமுறுத்தலுக்கு பயப்படலாமா? கூடாதுதான். ஆனாலும் சில நேரங்கள் அப்படி ஆகிவிடுகிறது. இதை பற்றியும் கவலை வேண்டாம். விழித்து கொள்ளுங்கள். தூங்குகிறவர்களாக இருக்கக்கூடாது. இருந்தால் அமுக்கி விடுவான் பிசாசு. அசதியாக இருக்கக்கூடாது. இருந்தால் உலகம் நம்மளை அமுக்கிவிடும். நாம் பெற்ற அபிஷேகம் பறிபோய்விடும். வாக்கை பறித்து கொள்வான் பிசாசு. விசுவாசத்தில் திசை திருப்பி விடுவான். நம்ம அடையாளமே காணாமற் போய்விடும். நாம் யார் என்பதை நாம் மறந்துவிடும் அளவிற்கு கொண்டு வந்து விடுவான் இந்த உலகமும் பிசாசும். ஆம், உலகத்தின் சத்தம் அத்தனை வசீகரம் உள்ளது. உன்னதரின் கையில் உங்களை வரைந்து வைத்துள்ளார். உங்களது வாழ்வு அவரது கரத்தில் இருக்கிறது, அவருடைய திட்டத்தில் இருக்கிறது. அவர் நடத்தி கொண்டு போகிறார். இப்போது இருக்கும் சூழ்நிலை மிகவும் தொய்வாக நம்பிக்கை இழக்கும் அளவிற்கு இருந்தாலும் உலக சத்தத்திற்கு மதிப்பு கொடுக்காதீர்கள். கொடுத்தால் எல்லாவற்றையும் பிடுங்கிக் கொள்வான்.
எலியா வானத்திலிருந்து அக்கினி இறக்கியவன், ஆகாபுக்கு முன்பாக சாட்சியாக நின்றவன், 450 பொல்லாத தீர்க்க பாகாலின் தீர்க்கதரிசி கொன்று போட்டவன். இப்படிப்பட்டவன் ஒரு சாதாரண ஒரு பெண் யேசபேலின் சொன்னால், அது அவன் நேரடியாக சொல்லவில்லை, உன்னை கொன்று விடுவேன் என்று யார் மூலமாகவோ சொன்னாள். இதற்கு பயந்து கொண்டு சூரச்செடிகள் போய் படுத்துக்கொண்டு நான் சாக வேண்டும் என்கிறானே, இவன் தீர்க்கதரிசி அல்லவா? இவனை கண்டால் ராஜாக்கள் எழுந்து நின்று தேவ வார்த்தைகளை கேட்பார்கள் அல்லவா? ஒரு பெண்ணின் பயமுறுத்துக்கு பயந்து ஓடி போய் இப்படி இருப்பார்களா? சாகிறேன் என்கிறானே. 1 ராஜாக்கள் 19:4. எதிரியின் சொல்லுக்கு இடம் கொடுத்தால், அதை நம்பினால், அதை தியானித்தால், அதை மறுபடியும் மறுபடியும் யோசித்தால், முதலில் நாம் யார் என்பதையே எரேசர் வைத்து அழிப்பது போல் அழித்துவிடும் இந்த உலகம். இரக்கமுள்ள தேவன் எலியாவை தேடி வந்தார், போஜனம் கொடுத்தார், நல்லா ரெஸ்ட் எடுக்க வைத்தார், பின் 3 பெரிய ஊழியங்களை கொடுத்தார். எங்க போனால் தான் யேசபேல்? அவளுடைய முடிவு என்பதை படித்து பாருங்கள். அப்படி சவால் விட்ட யேசபேலின் வார்த்தை ஒன்றுமில்லாமல் போயிற்று. அதே போலத்தான் உங்களுக்கும் எத்தனை பயமுறுத்தல் வந்தாலும் பயப்படாதீர்கள். இன்று கர்த்தர் இந்த செய்தியின் மூலம் உங்களை தேடி வருகிறார். எலியாவை தேடி வந்தது போல உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் அவருடைய கண்மணி, விட்டு விட்டு போய்விட மாட்டார். நீ ஏன் எழுந்திரு அப்படி சொல்லிட்டு போய்விட மாட்டார். யார் உங்களை பயமுறுத்தினாலும், மெடிக்கல் ரிப்போர்ட் என்ன சொன்னாலும் கண்மலையாக இயேசு கிறிஸ்துவுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். எப்படி? துதியுங்கள், துதியுங்கள், துதியுங்கள். ஒரு மனிதர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர். இந்த சாட்சி ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன், ஆனால் மறுபடியும் இப்பொழுது ஞாபகப்படுத்துவது சரியான நேரம். அவர் ஆலயத்துக்கு போனதில்லை, பைபிள் வாசிக்கலை, எதுவும் செய்ததில்லை. ஆனால் மனைவி நல்ல பக்திமான், ஆலயத்துக்கு செல்வார்கள். இவர் ஒரு பிஸ்னஸ் நடத்தினார், அது ரொம்ப தொய்ந்து போய் நிறைய கடன் வந்து விட்டது. அவர் கடன்காருக்கு இவர்களால் கொடுக்க முடியவில்லை. கடன்காரன் கேட்டு கேட்டு நாளைக்கு 10 மணிக்கு நீ எனக்கு பணம் வேண்டாம், நீ பெரிய ஒரு மரியாதைக்குரியவனாக நீ நடந்து கொண்டு இருக்கிறாய், உன்னை இந்த வீதியே பார்க்கும்படியாக வெளியே கொண்டு வந்து உன் கழுத்தில் துண்டு போட்டு நான் உன்னை அவமானப்படுத்த, எனக்கு பணம் வேண்டாம், உன்னை அவமானப்படுத்த எனக்கு போதும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். இவனுக்கு ஒரே பயம் பிடித்து விட்டது. உள்ளே போய் வீட்டை சாத்தி கொண்டு, இயேசுவே முதல் முதலாக உம்மை கூப்பிடுகிறேன், என்னால் தாங்கிக்க முடியாது, செத்தே போய்விடுவேன், அப்படி ஒரு அவமானம் நடந்தாலும் செத்தே போய்விடுவேன், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று உள்ளேயே படுத்துக்கொண்ட. வெளியவே வரலைங்க. நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை. காலை 8 ஆச்சு, 9 ஆச்சு, 10 ஆச்சு, வரவே இல்லை. 11 ஆச்சு, வரலை. 12 ஆச்சு, வரலை. ஆனாலும் எட்டி எட்டி பார்த்து கொண்டு பயந்து கொண்டே இருந்தாள். சாயங்காலம் ஆச்சு, வரல. எந்திரிச்சு குளிச்சு சாப்பிட்டுட்டு முதல் முதலாக மண்டியிட்டு ஜெபித்தான். நைட்டாச்சு, வரல. மறுநாள் வரல, அதுக்கு அடுத்த நாள் வரல, வரவே இல்லை. அப்படித்தான் செய்வார். ஒரே ஒரு கூப்பிடுதலுக்கு என் தேவன் அப்படி இறங்கினார் என்றால் உங்களுக்கு இறங்க மாட்டாரா? சகலத்தை இறங்கி அவன் உங்களை யார் பயமுறுத்தினாலும் அவன் இருக்கிற இடம் இல்லாமல் பண்ணிவிடுவார்.
ஆண்டவரை அதுவரை எதிர்த்து கொண்டிருந்த நபருக்கு அத்தனை அற்புதம் நடந்தால் அவரையே பற்றி கொண்டு இருக்க உங்களுக்கு ஏன் நடக்காது? நீங்கள் போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நீங்கள் அடைய வேண்டிய ஆசீர்வாதங்கள் எக்கச்சக்கம். நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் இன்னும் மிகையாக இருக்கிறது. உங்களது வாழ்வில் நீங்கள் அடைய போகும் அதிசயங்கள் உங்களது கற்பனைக்கு எட்டாதது. எத்தனையோ பேருக்கு உங்களை ஆசீர்வாதமாக ஆக்கப் போகிறார். இப்பொழுது இதை கேட்டால் நக்கலாகத்தான் இருக்கும், ஆனால் அது நிச்சயம் நடக்கும். இதை மோப்பம் பிடித்த பிசாசு உங்களை கீழே தள்ளவே இப்படிப்பட்ட பேச்சுக்களை உங்கள் காதில் போடுகிறான். இல்லைங்க, நான் செய்தது தவறுதான், சரி அப்படி என்று உணர்வடைந்தால் கர்த்தரிடம் மன்னிப்பு பெற்று கணக்கை நேராக்கிக் கொள்ளுங்கள். பரிசுத்தமாய் ஜீவித்தால் தான், பர்ஃபெக்டாக இருந்தால் தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், கர்த்தர் பேசுவார் என்றால் அத்தனை ஆசீர்வாதங்கள் அவரிடம்தான் இருக்கும். அதற்காக தவறு செய்யலாம் என்ற லைசன்ஸ் இல்லை. நாளுக்கு நாள் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை திருத்தி கொண்டு, நம்மை பார்த்து இன்னொருத்தர் திருந்துங்கள் என்று சொல்லாத அளவுக்கு திருந்தி அவருடைய லைனுக்கு வந்துவிட வேண்டும். அதுதாங்க வாழ்க்கை. விழுவது உண்மை, விழுவது எல்லாருக்கும் சகஜம்தான். விழுந்தால் மறுபடியும் எழும்ப வேண்டும், மறுபடியும் விழக்கூடாது. சாக்கு போக்கு சொல்லி கொண்டிருந்தால் உங்கள் காலம்தான் வீணாகிவிடும். பிசாசு பிடித்தவன், பிசாசின் தலைவனின் உதவி இவனுக்கு உண்டு என்று பாவிகளின் சிநேகிதன் என்றெல்லாம் இயேசுவை தூற்றினார்கள் அல்லவா? அவர் சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டாரா? ஐயையோ என்னை இப்படி சொல்றாங்களே, நான் யாரு அப்படின்னு யோசித்தாரா? ஏதுமில்லை. தன் ஜீவனையே கொடுத்து உங்களை மீட்டெடுத்து இரவும் பகலும் காத்து வருகிற கர்த்தரின் சொல்லை காட்டிலும் அந்த மனிதர்கள் சொல் உங்களுக்கு பெரிதாகிவிட்டதா? அப்படி இருக்கக்கூடாது. அது இடித்து தள்ள நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. இப்பொழுது இருக்கும் பலத்தோட எழும்புங்கள், கொடுக்கப்பட்ட வேலையை செய்யுங்கள். ஆண்டவரல்லவா உங்களை நடத்துகிறார், ஆண்டவரல்லவா உங்களை போக சொல்லியிருக்கிறார். போங்கள் தைரியமாக, உங்களோடு கர்த்தர் வருவார். ஒருவனும் உங்களை எதிர்த்து நிற்க இடம் கொடுக்க மாட்டார். வலப்புறமோ இடப்புறமோ சாயாதீர்கள். அதாவது யாருடைய கமெண்ட்டை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த பாதையை நீங்களும் கர்த்தர் மட்டுமே பயணிக்க வேண்டும். இப்பொழுது பிசாசு ஓடி போய் விடுவான். அடுத்த அடியில் ஒப்பற்ற தீர்வு இருக்கிறது என்ற நோக்கத்தோடவே நடவுங்கள். ஆம், இருக்கிறது. காலம் நிறைவேறிவிட்டது. அதனால் தான் அந்த செய்தியை கேட்கிறீர்கள். காரியங்கள் நீங்கள் எதிர்பார்த்திருக்க மேலாக அற்புதமாக மளமளம் என்று அவர் நடத்துவார். உங்கள் வாழ்வை நீங்களே நின்று வேடிக்கை கொண்டு பார்ப்பீர்கள். ஜெபிக்கலாம். உலக சத்தியத்திற்கு காது கேளாதவன் போலவும் வாய் பேசாத ஊமையன் போலவும் இருப்பேன். நலமொன்று புலமென்று பேச மாட்டேன். அதை நான் எடுத்து கொள்ள மாட்டேன். உம்மையே நோக்கி கொண்டு நடப்பேன். வெற்றி மேல் வெற்றி பெறுவேன். இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்தேன் அருமை பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என் காரியத்தின் மீதே நான் கண்ணாக இருப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.